தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இறையேசுவுக்குள் பிரியமான உறவுகளே, மீண்டும் ஒரு முறை உங்களை ஞாயிறு நோக்கி நடப்போம் என்கிற இந்த ஜெப வழி மூலமாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய ஞாயிற்றுக்கிழமையிலே இன்றைய நாளுக்குரிய வாசகங்கள் ஒன்றும் எங்களை உலகமெங்கும் சென்று நற்செய்தியை பரப்புங்கள், எந்த விதமான பாகுபாடுமின்றி ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்துரைங்கள் என்கிற செய்தியை எங்களுக்கு திரு அவை விடுக்கின்றது. ஆகவே இந்த செய்தியை எங்களுடைய மனதிலே நிறுத்தி தொடர்கிற இந்த வழிபாட்டிலே பக்தியோடு பங்கெடுப்போம்.
வானத்திலிருந்து வையகமெழுந்து புனித ஆவியே வருக. ஞானத்தின் ஒளியை மனதினிலேற்றும் மாசற்ற அன்பே வருக. ஞானத்தின் ஒளியை மனதினிலேற்றும் மாசற்ற அன்பே வருக. உயிருக்கு உயிரே, வாழ்வுக்கு வாழ்வே, உண்மையின் வடிவே வருக. பயிருக்கு மழையே, பார்வையின் ஒளியே, பரமனின் அருளே வருக. பயிருக்கு மழையே, பார்வையின் ஒளியே, பரமனின் அருளே வருக. வானத்திலிருந்து வையகமெழுந்து புனித ஆவியே வருக. ஞானத்தின் ஒளியை மனதினிலேற்றும் மாசற்ற அன்பே வருக.
இரக்கமும் வல்லமையும் நிறைந்த அன்பின் பரலோகத் தந்தையே, இயேசு கிறிஸ்துவின் விண்ணேற்பு பெருவிழாவிலே உம்மை போற்றி புகழ நாம் இங்கு ஒன்று கூடியுள்ளோம். இன்றைய இப்புனித நாளுக்காக நாம் உமக்கு நன்றி கூறுகின்றோம். இன்று எம்மையும் எம்மை சார்ந்த அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதியும்.
இன்று நாம் செய்யவிருக்கும் ஒவ்வொரு செயற்பாடுகளையும் உமது வல்லமையால் நிறைத்தருளும். உமது துணையோடு எமது வாழ்வின் சவால்களை, இடையூறுகளை வெற்றி கொண்டு மகிழ்ந்திருக்க அருள் புரியும். இந்த வாரம் முழுவதும் எம்மை உமது கரம் பற்றி வழிநடத்தியருளும்.
இன்று நீர் எமக்கு தந்துள்ள இறை வாக்குக்கு நன்றிகள். கிறிஸ்துவின் விண்ணேற்பு பெருவிழாவிலே நற்செய்தியை பறைசாற்ற எம்மை நீர் அழைத்திருக்கின்றீர். எனவே கிறிஸ்துவின் நற்செய்தி அறிவிப்பாளர்களாக நாம் மாற அருள்தாரும்.
இன்றைய நாள் முழுவதும் எம்மோடு உடனிருந்து உமது தூய ஆவியால் எம்மை நிரப்பி எம்மை வழிநடத்தும். நாம் என்றும் உமது பிள்ளைகளாக உமது அன்பில் நிலைத்திருக்க வரந்தாரும். ஆமேன்.
பாஸ்கா காலம் ஏழாம் ஞாயிறு வாரத்தினுள் நுழையும் நமக்கு இறைவன் தரும் செய்தியை சிந்திப்போமாயின், ஆண்டவர் விண்ணேற்றம் அடைந்ததை இன்று நாம் தியானிக்கின்றோம். ஆண்டவர் எவ்வாறு விண்ணேற்றம் அடைந்தார் என்பதை இன்றைய இறை வார்த்தைகள் நமக்கு வெளிப்படுத்துகின்றது. எனவே அந்த இறை வார்த்தைகளின் மூலமாக நாம் இப்பொழுது இறைவனை போற்றி புகழ்வோம். உங்கள் பல்லவியாக: எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகிறார் ஆண்டவர்.
எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர்.
மக்களினங்களே களிப்புடன் கைகொட்டுங்கள், ஆர்ப்பரித்து கடவுளை புகழ்ந்து பாடுங்கள். ஏனெனில் உன்னதராகிய ஆண்டவர் அஞ்சுதற்குரியவர், உலகனைத்தையும் ஆளும் மாவேந்தர் அவரே.
எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர்.
ஆரவார ஒலியிடையே பவனி செல்கிறார் கடவுள். எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகிறார் ஆண்டவர். பாடுங்கள் கடவுளுக்கு புகழ் பாடுங்கள், நம் அரசருக்கு புகழ் பாடுங்கள்.
எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர்.
ஏனெனில் கடவுளே அனைத்துலகின் வேந்தர். அருட்பா தொடுத்து புகழ் பாடுங்கள். கடவுள் பிற இனத்தார் மீது ஆட்சி செய்கின்றார். அவர் தம் திரு அரியணையில் வீற்றிருக்கின்றார்.
எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர்.
எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர்.
தூய மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினாறு, இறைவசனங்கள் பதினைந்து தொடக்கம் இருபது வரை.
ஜேசு அவர்களை நோக்கி, உலகெங்கும் சென்று படைப்புக்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர். நம்பிக்கையற்றவரோ தண்டனை தீர்ப்பு பெறுவர். நம்பிக்கை கொண்டோர் பின்வரும் அரும் அடையாளங்களை செய்வர். அவர்கள் என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், புதிய மொழிகளை பேசுவர், பாம்புகளை தம் கையால் பிடிப்பர், கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கு இழைக்காது. அவர்கள் உடல் நலமற்றோர் மீது கைகளை வைக்க அவர்கள் குணமடைவர் என்று கூறினார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று எம் அன்னையாம் திருச்சபை இயேசுவின் விண்ணேற்பு நாளை, அதாவது இயேசு உயிர்த்தெழுந்து நாற்பதாம் நாள் விண்ணேற்றமடைந்த பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். இன்றைய நாளிலே புனித மாற்கு நற்செய்தியாளர் மிகவும் அழகாக இயேசுவின் நற்செய்தி பணி பற்றியும் அவருடைய உடன் இருப்பு கடவுள் நம்மோடு என்று இறங்கி வந்தவர் இன்று அவர் நமக்காக தூய ஆவியை அனுப்புவார் என்ற உறுதிமொழியை சீடர்களுக்கு கூறிச் செல்வதோடு சீடர்களை சந்தித்து அவர்களுக்கு எண்ணற்ற வாக்குறுதிகளையும் அழைப்புகளையும் கொடுப்பதையும் வாசிக்கக்கூடியதாக உள்ளது. அந்த சீடத்துவ பணி வாழ்வில் விசுவாசம், நம்பிக்கை இரு கண்களாக, இரு தூண்களாக அந்த இறைவனுடைய உயிருள்ள வார்த்தையை நம்பி பணி செய்வோருக்கு கிடைக்கும் அருள் அடையாளங்கள் பற்றியும், இன்னுமாக நம்பிக்கை இல்லாமல் வாழ்கின்றவர்கள் பெறுகின்ற தண்டனை தீர்ப்பு பற்றியும் எடுத்துரைப்பதை நாம் காணக்கூடியதாக உள்ளது. இயேசு அவருடைய அந்த மூன்று வருட கால மண்ணுலக பணியை நிறைவு செய்வதையும், தொடர்ந்து அவர் செய்த தன்னலமற்ற தியாகம் நிறைந்த அன்பு பணியானது சீடர்களூடாக புவித்து அப்பணியை உலகின் கடை எல்லை வரை சென்று அந்த பெற்றுக்கொண்ட திருமுழுக்கின் வழியாக உண்மை சீடனாக அவருக்கு சாட்சியம் பகர்கின்ற வாழ்வை பற்றி எடுத்துரைப்பதையும், இயேசு சீடர்களை அழைத்து அவர்களுக்கு பயிற்சி கொடுப்பதையும், அவருடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பினூடாக அவருடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்தி புத்துணர்ச்சி அளிப்பதையும், அவரை பற்றியான அந்த நற்செய்தி வாழ்வாக்க அவர் சீடர்களுக்கு அழைப்பு விடுக்கின்றார். இன்று அந்த பணியானது, இயேசுவின் தன்னலமற்ற அன்பு பணியானது அவர் தனது தந்தையிடமிருந்து பெற்ற மீட்பு பணியை எடுத்துரைக்கின்றது. ஆம், இறை இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளே, இன்று இறை இயேசு எனக்கு விடுக்கும் அழைப்பானது அந்த நற்செய்தி வாசகத்திலே தொட்ட விடயமானது, இயேசுவிலே நம்பிக்கை கொண்டு வாழ்கின்றவர்கள் எந்த நஞ்சை குடித்தாலும் பாம்புகளை கையில் பிடித்தாலும் தீங்கு அவர்களை அணுகாது. ஆம், பொறாமை என்கின்ற, கோபம் என்கின்ற, போட்டி மனப்பான்மை, சுயநலம், அகங்காரம், பழிவாங்கும் எண்ணம் என்கின்ற இந்த பாம்பு என்கின்ற இந்த விஷம் ஒருபோதும் என்னை அணுகாது. ஏனென்றால் கிறிஸ்துவில் அருமையானவர்களே, நான் எப்பொழுது இறைவனோடு உறவாடி உரையாடி அவருக்கென்றே சாட்சியம் பகர்ந்து வாழ்கின்ற அந்த வாழ்வை வாழ்கின்றேனோ அப்போது இந்த தீங்குகள் ஒருபோதும் என்னை அணுகாது. அந்த மனநிலையோடு தாழ்ச்சி என்கின்ற அந்த பண்பை நான் இறைவனிடம் அவரிடம் தாழ்மையாக கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்காகவும் இறைவனிடம் நான் இன்று பிரார்த்தித்து நிற்கின்றேன். ஆம், அருமையான சகோதர சகோதரிகளே, இன்று நமக்கு இறைவன் தரும் செய்தியானது, நீங்களும் நானும் திருமுழுக்கு பெற்ற கிறிஸ்து அவன், கிறிஸ்து அவள் என்ற வகையில் திருச்சபை என்கின்ற உன்னதமான இந்த ஸ்தாபனம் தொடர்ந்து எம் ஊடாக கட்டியெழுப்பப்பட வேண்டும். இறை தந்தை தன் மகன் இயேசுவிற்கு ஒப்படைத்த இறையாட்சி, இறை அரசு பணியானது தொடர்ந்து விசுவாசத்தில் உறுதி கொண்டவர்களாக அப்போஸ்தலர்கள் வாழ்ந்த அந்த மனநிலை எம்மிலும் வளரப்பட்டு இறையாட்சிக்குரிய அந்த பண்புகளான உண்மை, அன்பு, நீதி, சமாதானம், மகிழ்ச்சி, மன்னிப்பு இவற்றில் வேரூன்றப்பட்டவர்களாக எம்முடைய உறவு இயேசு இறை இயேசுவில் வளர்க்கப்பட்டு அவருக்கேற்ற அந்த மனநிலையை கொண்டு அவருடைய பணியை தொடர்ந்து ஆற்றுவதற்கு இறைவன் எமக்கு அழைப்பு விடுக்கின்றார்.
அன்பு தந்தையே இறைவா, இனிய நாளை தந்தமைக்காக நன்றி. நீர் எங்களோடு இருந்து எம்மை வழிநடத்திய அனைத்து நன்மைகளுக்காக நன்றி இறைவா. ஆண்டவரின் விண்ணேற்பு திருநாளில் எங்கள் ஒவ்வொருவரையும் உம் கரம் தருகின்றோம். எங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் யாவும் உயர்ந்தவையாக மாற வரம் தாரும். எங்களுக்குள்ள அனைத்தையும் உமது ஆசீரால் நிரப்பியருளும். உமது வல்லமையின் கரங்களால் எம்மை திடப்படுத்தி உறுதிப்படுத்தியருளும். ஆமென்.
மாசில்லாமல்
உற்பவித்த தேவ மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக மன்றாடும். மாசில்லாமல் உற்பவித்த தேவ மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக மன்றாடும். மாசில்லாமல் உற்பவித்த தேவ மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக மன்றாடும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசிர்வதித்து நீங்கள் செய்யவிருக்கிற எல்லா விதமான காரியங்களிலும் சந்திக்கவிருக்கிற மனிதர்களிலும் அவருடைய அருளை காண செய்வாராக. ஆமென்.